Tamil Nadu budget March பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொது மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கைகள் மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் தாக்கல் செய்யப்படுகின்றன. இதனையொட்டி பொது மற்றும் வேளாண் பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய முழுமையான பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பதால் புதிய அறிவிப்புகள் தொடர்பாக அமைச்சரவையின் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் பெண்கள், மாணவர்கள் தொடர்பான திட்டங்களை விரிவுபடுத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட அம்மா மருந்தகம் திட்டத்தை மறைக்கும் விதமாக முதல்வர் மருந்தகம் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ்நாடு முழுக்க கூட்டுறவுத்துறையின் மூலமாக அம்மா மருந்தகங்களை திறந்தார்கள். அது இன்றைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது அவங்க நடுவுல சரியா செயல்படுத்தல, அதான் சப்ஜெக்ட். அம்மான்ற பெயர் இருந்ததுனால இதான் சப்ஜெக்ட். அதனால அம்மா மருந்தகங்கள் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டதை மறைத்து இப்பொழுது அம்மா பெயரை மறைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வந்து அது நீங்க முதல்வர் மருந்தகம் திறக்கிறாங்க. இது ஏற்புடையது அல்ல.
இந்நிலையில் பிரதமரின் மக்கள் மருந்தகத்தைப் போல முதல்வர் மருந்தகம் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் நகல் என்றுமே அசலாக முடியாது என்று பதிவிட்டுள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை இ பி எஸ் மற்றும் அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி சென்னையில் அவரது சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை குறிப்பிடும் விதமாக எழுபத்தி ஏழு கிலோ கேக் வெட்டி கட்சி நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய எடப்பாடி பழனிசாமி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பெண்களுக்கு ஊட்டச்சத்து பையை வழங்கினார். தொடர்ந்து அதிமுக சார்பில் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணிக்கான லட்சினையை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அப்போது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அவர் திமுக ஆட்சியில் சிறுமி முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வருவதாக குற்றம் சாட்டினார்.
தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த பள்ளியிலே நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன. இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்.
பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டார்.
ஒற்றை தலைமை காரணமாகவே அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அத்துணை தேர்தலும் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும், இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்தான் பதில் சொல்ல வேண்டும்.
முன்னதாக ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அவருடைய சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிலையில் அதிமுக தொண்டர்கள் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேர் தங்கள் பக்கம் இருப்பதாக கூறக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எந்த தேர்தலிலும் அதை நிரூபிக்கவில்லை என்று அதிமுக முன்னாள் எம்பி ஓ பி ரவீந்திரநாத் தெரிவித்துள்ளார். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அதிமுக இனி இணைவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி வந்து தனிப்பட்ட ஒருத்தர் முடிவு கிடையாது. இது வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களோட மாபெரும் இயக்கம். இணைப்பு தொண்டர்களோட மனநிலையில் இருக்கின்றது. அது ஜெயிக்குதா எடப்பாடியோட இது ஜெயிக்குதான்னு பார்த்துக்கோ.
இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் நல்ல முடிவு வரும் என்றும் ஓ பி ரவீந்திரநாத் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவுக்காக சென்னைக்கு செல்லாதது ஏன் என்பது குறித்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அலுவலகத்தில் ஜெயலலிதா படத்திற்கு அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அதிமுகவினருக்கு இனிப்பு வழங்கினார். அப்போது சென்னைக்கு செல்லாதது குறித்தும் விளக்கம் அளித்தார்.
நினைவு நாள் என்றால் எல்லோரும் அங்கே செல்ல வேண்டும். பிறந்த நாள் என்கின்ற போது அது மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக நாம் அந்தந்த பகுதியிலே இருக்கிற மக்களை ஆர்வப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, கழகத்தை உற்சாகப்படுத்துவதற்கு, மீண்டும் கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கு ஏதுவாக இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயலலிதாவின் பிறந்தநாளை மகிழ்ச்சியாக கொண்டாட உள்ளூரில் பல நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் செங்கோட்டையன் கூறினார்.